அந்த டவுனில் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பாலன் இன்ஜினியரிங் கல்விக்காக கோயம்புத்தூர் சென்றான். மாதந்தோறும் கல்லூரி கட்டணத்திற்காக பணம் செலுத்த அவனுக்கென்று ஒரு வங்கிக் கணக்கை ஆரம்பித்தான். நான்கு ஆண்டுகள் என்பது நான்கு மாதம் போல உருண்டு ஓடியது. படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்கவே சென்னைக்கு சென்று விட்டான். சென்னையில் அவன் வேலை பார்த்த கம்பெனியில் ஏழாம் தேதிதான் வங்கியில் சம்பளம் போடுவார்கள். கல்லூரி நாட்களில் மீதம் வைத்திருந்த தொகையைக் கொண்டு நாட்களை ஓட்டினான். ஆறாம் தேதி வீட்டிற்கு போன் போட்டான். அப்பாதான் போனை எடுத்தார்கள். வழக்கம் போல இரண்டு வரிகள் பேசிவிட்டு அம்மாவிடம் போனை கொடுத்தார்கள். அம்மாவின் சுக செய்தி கேட்டுவிட்டு பாலன் தங்குமிடம், வேலை தொடர்பான சில காரியங்களை பேசினான். அடுத்த நாள் சம்பளம் வரும் என்று மகிழ்ச்சியில் உங்களுக்கு நான் ஏதாவது அனுப்பட்டுமா என்று கேட்டான். அதற்கு அம்மா, இல்லைப்பா, உனக்குத்தான் அதிகம் வேண்டியது இருக்கும், உன் காரியத்தை நீ பார்த்துக்கொள் என்றார்கள். ஏழாம் தேதி வழக்கம் போல சம்பளம் வந்தது. தேவையான எல்லா காரியங்களையும் வாங்கினான். பின்னர் வங்கியில் சென்று கோயம்புத்தூர் கணக்கை சென்னைக்கு மாற்றுவதற்காக எல்லாவற்றையும் பார்த்தபொழுதுதான் அவன் வேலைக்கு வந்திருந்தாலும் அவன் அப்பா வழக்கம் போல, அதாவது அவன் படிக்கும் காலத்தில் மாதந்தோறும் அவனுக்கு பணம் அனுப்புவது போல இந்த மாதமும் பணம் அனுப்பியிருந்தார். வேலை கிடைத்ததால் தனக்கு பணம் அனுப்ப மாட்டார் என்று தன்னை குறித்து பெருமையாக நினைத்திருந்த பாலனுக்கு அவன் பெருமையின் தலையில் கொட்டுவது போல இருந்தது. வாலிபர்கள் எத்தனை மாறினாலும் அப்பாக்கள் மாறுவதில்லை என்பதை புரிந்து கொண்டான். முதல் முறையாக நன்றி உணர்வோடு அப்பாவுக்கு thank you அப்பா என்று எஸ்எம்எஸ் பண்ணினான். உலகத்தின் அப்பாக்கள் பிள்ளைகள் மேல் இத்தனை கரிசனை உள்ளவர்களாக இருப்பார்கள் என்றால், நம்மை படைத்து பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தும் பரமபிதா நம்மில் எத்தனை கரிசனை உள்ளவராக இருப்பார். இதை புரிந்து கொள்ளாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறவர்கள்தான் அதிகம். இன்று சற்று நிதானமாய் அமர்ந்திருந்து கடந்த நாட்களை திரும்பி பார்த்து கடவுள் உங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல நாமும் அவர் கொடுக்கும் இலவச விடுதலையை நம்பி ஏற்றுக்கொள்வதோடு அனுதினமும் வாய் திறந்து நன்றி சொல்ல தீர்மானிப்போமா?